நம்மளால ஒரு குடிசை கூட போட முடியாமல் இருந்துச்சு இல்லையா? இப்போ நான் வீடை ஏற்றி கொடுத்து ஓடு போட்டு வச்சுட்டேன் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஏற்றி கொடுத்துருக்கேன். ஆமாங்க சாமி.
அதுதான் நான் கருப்பசாமி, புரியுதா? என்ன சார் விளக்கம்? ஆ கருப்பசாமி, நான் போகாத ஆளே இல்லை சாமி, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், இன்னும் இதாகலை. அதே போல் உங்களிடம் வரும்பொழுது தான் மாமே மச்சான் இடத்துல தான் சாமி குடியிருந்தேன்.
ஆமாங்க சாமி.
எப்படி மாமே மச்சான் இடத்துல தான் குடியிருந்தேன்.
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
சொந்த இடம் இருந்தும் வீடு கட்ட முடியலை, தாய் தகப்பன் நாளையும் முடியலை, செய்யும் தொழில் விருத்தி இல்லை.
ஆமாங்க சாமி. கண்டிப்பாக சாமி.
அதே போல் கல்யாணம் வேணும்.
நிச்சயமாக.
உங்களிடம் வந்து கேட்டப்ப த ஒரு சின்ன குடிசையாவது போட்டு நம்மளோட இருந்துட்டு போயிருந்தேன் சாமி, மாமே மச்சான் வீட்டில் வேணாம் சாமி, அதுதான் சாமி உங்களிடம் கேட்டேன் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதே போல் த கருப்பசாமி, சரி நான் முதல்ல நீ இருக்க இடம் இடத்துல வீடு அமைச்சு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் உன்னோட கல்யாணத்தை நான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு உத்தரவு கொடுத்தேன் இல்லையா?
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
இப்போ வீடு ஏறிக்கிட்டு இருக்கணுமே,
வீடு ஏறி மோல்டு போட்டாச்சுங்க சாமி.
போட்டாச்சா? ரைட்டு.
இன்னும் கதவு ஜன்னல்லாம் வைக்கணும், பூசு வேலை இருக்குது, வெளியில் பாத்ரூம் கட்டுற வேலை இருக்குது.
ஆ ஆ நம்மளால் ஒரு குடிசை கூட போட முடியாமல் இருந்துச்சு இல்லையா? இப்போ நான் வீடை ஏற்றி கொடுத்து ஓடு போட்டு வச்சுட்டேன் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஏற்றி கொடுத்துருக்கேன். ஆமாங்க சாமி.
அதுதான் நான் கருப்பசாமி, புரியுதா? சரி, அதே போல் பொண்ணு வரணும் இந்த மாதத்தில் வருது, புரியுதா?
கண்டிப்பாக சாமி.
தை மாசியில் கம்பல்சரி கல்யாணம் மாலை எடுத்து போட்டுடலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வேறு என்ன வேணும்?
சாமி, இப்போ வீடு கட்டுறதுக்காக நாலு லட்ச ரூபா பக்கம் கடன் வாங்கிட்டு இருக்கேன் சாமி.
சரி, அதை நான் பா அடைச்சி விட்றேன்.
அதை தீர்க்கணும். ப்ளஸ் வீடு இன்னும் முடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு லட்ச ரூபா பக்கம் தேவைப்படுது.
இன்னும் ரெண்டு லட்ச ரூபா வேணும். குடிசை கூட போட வழி இல்லாமல் இருந்து இப்போ நமக்கு இந்த வரல ஏறினாது தெரிய விஷயம் இல்லையா?
இந்த வரைக்கும் ஏறினதே பெரிய விஷயம் சாமி.
ஆ நீ எதிர்பார்க்கல இல்லையா?
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஆ மீதி உள்ள காசை வழிமுறைப்படுத்தி கொடுத்து, புரியா? அதுக்கு வழிவகுத்து கொடுத்து ஏற்ற ஏறி வச்சு கடன்காரங்க உங்களை தொல்லை பண்ணாமல் நீ சம்பாரித்து கொடுக்குற மாதிரி உனக்கு அதிர்ஷ்டம் கம்மியாக இருக்குது. சம்பாதிச்சு கொடுக்குறதுலையே உனக்கு நல்லா வருமானத்தை கொடுத்து உன் வீ உன் உனக்கு அமைய போகிற பொண்ணு உனக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குது, அதெல்லாம் அடைச்சி கொடுத்துடலாம், புரியுதா?
சரிங்க சாமி.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது.